ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சாமுண்டீஸ்வரியை வந்து எப்படியாவது வந்து மாட்டி விடுன்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் காளியம்மாளும் வந்து திட்டம் போடுறாங்க. அதுபடி பார்க்கும்போது சாமுண்டீஸ்வரி வந்து இந்த மாதிரிக்கு வந்து பணத்தை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து இப்படி ஒரு பொய்யான ஒரு தகவலை சொல்லவும் கரெக்டான இடத்துல கார்த்தி இங்கே வந்துருந்தாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரியை காப்பாற்றுறதுக்காக அந்த பழியை வந்து அவங்களே ஏற்றுக்கிடுதாங்க. இதை பார்த்ததுமே வந்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடையவும் அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து இந்த மாதிரிக்கு நம்மளை வெளியே விட மாட்டான், நம்ம வெளியே வரணும்னா அந்த சாமுண்டீஸ்வரியை வச்சு தான் நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காளிமால் வந்து சந்திரகலாட்ட ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரிக்கு உங்கள் அக்கா மேலே ஒரு பழியை சுமத்திட வேண்டியது அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலாவுக்கு அவங்க எப்படி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு காளிமால் வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அப்போ சிவனாண்டியும் முத்துவேலும் சொல்கிறாங்க, சந்திரா நாங்கள் எப்படியாவது வெளியே வரணும், அந்த கார்த்திகிட்ட இருந்து நீ தான் எப்படியாவது வந்து எங்களை காப்பாற்றணும் அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் மூணு பேருமே வெளியே வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா அடுத்தது தன்னுடைய அக்கான்னு கூட பார்க்காம அவங்கள வந்து இந்த மாதிரிக்கு ஒரு சிக்கல்லாம் மாட்ட வைக்கிறதுக்காக ரெண்டு பேரை வர சொல்லி அவங்க மூலியமா வந்து இந்த இந்த காரியத்தை வந்து அவங்க செயல்படுத்துறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா அவங்க பஞ்சாயத்து ஆபீஸ்ல சாமுண்டீஸ்வரி இருக்கவும் எங்க பொண்ணுக்கு கல்யாணமா கண்டிப்பா நீங்க தான் வரணும், உங்க தலைமையில தான் வந்து எங்க பொண்ணுக்கு கல்யாணத்தையே நடத்தணும்னு சொல்லி நாங்க ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிக்கையும் ஒரு ஸ்வீட் பாக்ஸையும் வச்சு சாமுண்டீஸ்வரி கிட்ட கொடுக்கவும் சாமுண்டீஸ்வரி கண்டிப்பா நான் வாரமா அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த ஸ்வீட் பாக்ஸ்ல வந்து ஸ்வீட் கிடையாது, ஸ்வீட் மாதிரிக்கு இருக்கிற கோல்டு காயினை தான் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து மேல பழி சுமத்துன்னு சொல்லிட்டு சந்திரகலா இதை வச்சு அனுப்பி விட்டுருக்குறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரியும் இந்த விஷயம் தெரியாதனால அவங்களும் அதை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து போலீஸ்காரங்க சில அதிகாரிகள் எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கவும் இதை தூரத்துல இருந்து சந்திரகலா வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க அந்த அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்க பொண்ணுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட நீங்க வந்து பணம் வாங்கியிருக்கிறீங்க, பணமோ நகையோ நீங்க வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அவங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு அவங்க பத்திரிக்கை வச்சு என்னை கூப்பிட்டுருக்குறாங்க, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், நீங்க என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து அந்த அதிகாரி பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா இவங்க சொல்றது உண்மையானு கேட்கும்போது இல்லைங்கய்யா எங்க பொண்ணுக்கு வேலை விஷயமா தான் நாங்க இவங்க கிட்ட பேசிட்டு இருந்தோம், அப்பந்தான் இவங்க வந்து இந்த மாதிரிக்கு வந்து நகையாவோ பணமாவோ தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க, நாங்களும் எங்க பொண்ணுக்காக வந்து சில கோல்டு காயின்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவ கல்யாணத்துக்காக நாங்க சேர்த்து வச்சிருந்தோம். அப்போ வந்து இவங்க கிட்ட சொல்லும் போது இந்த மாதிரிக்கு வந்து கோல்டு காயினை நேரடியாக தராதீங்க, ஸ்வீட் மாதிரிக்கு வச்சு ஸ்வீட் பாக்ஸில் வச்சு தாங்க அப்படின்னு சொல்லி இவங்க தான் வந்து இந்த மாதிரிக்கு ஐடியா கொடுத்தாங்க, நாங்களும் அந்த மாதிரிக்கு செஞ்சோம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்னம்மா அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் சொல்லிட்டு தானே இந்த பத்திரிக்கையும் ஸ்வீட்டையும் கொடுத்தீங்க அப்படிங்கும் போது இங்க பாருங்கம்மா நீங்க தானே இந்த மாதிரிலாம் வந்து இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு இப்படி எங்களை சொல்ல சொன்னீங்க, அதனால தானே நாங்களும் வந்து அதுல ஸ்வீட் இல்லாம கோல்டு காயின் நீங்க காயினை நீங்க சொன்ன மாதிரிக்கே நாங்க வச்சு கொண்டுட்டு வந்தோம், ஆனா இவங்களுக்கு எப்படி தெரியும்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க.
இங்க பாருங்க, இவங்க சொல்றது எல்லாமே பொய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, என் பொண்ணுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ என்னன்னா வந்து அப்படியே வந்து எங்க மேல வந்து பழிய தூக்கி போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அந்த அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க மேடம், நீங்க ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருந்துட்டு இருக்கிறீங்க, உங்க மேல அந்த ஊர்க்காரங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு மதிப்பு மரியாதையா இருக்குது. ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ கையங்கலமா நீங்க மாட்டிக்கிட்டீங்க, எங்களுக்கு ஒரு வழி தெரியல, உங்களை அரெஸ்ட் பண்ணி தான் நாங்க ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்றதுக்காக சாமுண்டீஸ்வரி கிட்ட வரவும் உடனே வந்து கரெக்டான நேரத்துல கார்த்தி இங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாருங்க, தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க, இந்த பிரச்சனைக்கும் எங்க அத்தைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி பாக்குறாங்க. உடனே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்களுக்கும் புரிய மாட்டேங்குது, இது என்னது இவன் இடையில வந்திருக்காரான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்திரக்கெல்லாம் அனுப்பி விட்டாங்களா. அவங்களும் குழப்பத்தோட பார்த்துட்டு இருக்கும்போது உடனே வந்து அந்த அதிகாரிகள்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்க யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நான் வந்து அவங்களுடைய மருமகன் தான் அப்படிங்கும்போது சரி இப்ப நீங்க என்ன சொல்ல வாரீங்க அப்படிங்கவும் இந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இதெல்லாம் பண்ணுனது நான் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால சாமுண்டீஸ்வரிக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது இங்க என்ன நடக்குதுன்னு. அது மட்டும் இல்லாம கார்த்தி எதுக்காக பழிய வந்து தாமல தூக்கி போட்டுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பார்க்கவும் அப்ப கார்த்தி வந்து சொல்லியிருந்தாங்க, இதுக்கும் எங்க அத்தைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இது செஞ்சது நான் தான், என்ன நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சாமுண்டீஸ்வரிக்கு ஒன்றும் புரியாம அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தியை அவங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஆனா கார்த்தி வேற ஒரு பிளான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு அத்தையை வந்து அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கமா இருக்குது. ஏன்னா அத்தையை அரெஸ்ட் பண்ணினாக்கி அதுக்கப்புறமா அது வந்து ஊர் மக்களிடையே அவங்களுக்கு ரொம்பவே அசிங்கமான ஒரு பேரை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க கார்த்தியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து கார்த்தி ஏற்கனவே மயில் வாங்கினதுக்கிட்ட என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நீ வந்து செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் வந்து மயில் வாங்கினத்துட்டு சொல்லியிருக்கவும் மயில் வாகனமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வரும்போது இப்போ சந்திரகலா தூரத்துல இருந்து அது பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்ததுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அக்கா வந்து நான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போவாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், இது என்னன்னா இந்த டிரைவர் பையனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க, என்ன நடந்திருக்கும் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும் எப்படியோ ரெண்டு பேர்ல யாரு போனாலும் சரிதான், நம்மளுக்கு நல்லதுதான், அதுவும் அக்காவை விட அந்த டிரைவர் பையனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறது நம்மளுக்கு ரொம்பவே தலைவலியே முடிஞ்சு போச்சுது, இவனை எப்படியோ வீட்டை விட்டு துரத்தியாச்சுது, இப்போ இவனை அரெஸ்ட் பண்ணவும் வச்சாச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படுறாங்க. இவன் உள்ள போனாதான் அத்தை, என் புருஷன், அப்புறமா வந்து முத்துவேல் மாமா இவங்க மூணு பேருமே வெளியே வந்து நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரையும் வந்து அவங்க வெளியே வராங்க. சந்திரகலா அனுப்புனாங்களா அந்த ரெண்டு பேரும் வெளியே வரவும் அப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா நேராக சந்திரகலாட்ட போய் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன மேடம் அவங்கள தானே வந்து இந்த மாதிரிக்கு பழிய வந்து அவங்க மேல தூக்கி போட சொன்னீங்க, இடையில இவர் வந்துகிட்டு என்னன்னா வந்து அதை நான் தான் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இவர் வந்து இந்த அதாவது இந்த பழியை அவரை ஏத்துக்கிட்டார் அப்படிங்கும்போது இங்க பாரு அவ போனதை விடையும் இவன் போனது தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கவும் இதெல்லாம் எங்களுடைய சொந்த விஷயம், சரி உனக்கு கொடுத்த வேலையை நீ வந்து ரொம்பவே கணக்கச்சிதமா நீ பண்ணியிருக்கிற, இந்த உங்ககிட்ட பேசின பணத்துக்கு மேலேயே நான் கூடுதலாகவே பணம் வச்சிருக்கிறேன், ஏன்னா அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனது அந்த டிரைவர் பையில ஆகும், அதனால நான் ரெண்டு மடங்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாகவே பணத்தை கொடுக்கவும் அவங்களும் அதை வாங்கிட்டு போறாங்க.
இது எல்லாத்தையும் பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து அவங்க வீடியோ எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது கார்த்தி வந்து ஸ்டேஷனுக்கு வரவும் இந்த விஷயத்தை வந்து ரேவதி வந்து கேள்விப்படுறாங்க. ஏன்னா சாமுண்டீஸ்வரி வந்து இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்லவும் இது கேட்டதுமே ரேவதி அப்படியே துடிதுடிச்சு போயிருந்தாங்க. அதே மாதிரிக்கு ராஜராஜனா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிற, மாப்பிள்ளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ சந்திரகலா எதுவுமே நடக்காத மாதிரிக்கு அங்கே வந்துருந்தாங்க. உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் இந்த மாதிரிக்கு ரெண்டு பேரும் வந்து இப்படிலாம் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க என்ன அரெஸ்ட் பண்ணுறதுக்காக இருக்கும்போது அந்த கார்த்தி தான் வந்து நான் தான் அதை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அந்த பழியை வந்து அவன் ஏற்றுக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ராஜராஜன் ரேவதி எல்லாருமே துடி துடிச்சு போயிருந்தாங்க. அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது, உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் இப்படிலாம் வந்து நம்ம மாப்பிள்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரியும் அமைதியாக இருக்க போதை பார்த்துட்டு உடனே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, இவ அமைதியாக இருக்கிறத பார்த்தாக்கி அந்த டிரைவர் பையன் மேலே இவளுக்கு கரிசனம் வந்துரும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சந்திரகலா சொல்றாங்க, அக்கா இது எல்லாமே நடிப்புக்கா அப்படின்னு சொல்லும் போது என்ன சந்திரா சொல்ற அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கும்போது, ஆமாக்கா உங்ககிட்ட எப்படியாவது வந்து அவன் உன் மனசுல இடம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிக்கெல்லாம் அவனே எல்லாத்தையும் செட்டப் பண்ணி அவனே எல்லா ட்ராமாவும் போட்டுட்டு இருக்கிறான், இது எல்லாமே வந்து அவன் பண்ணின பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவை பார்க்கும்போது உடனே ரேவதி ரோஹிணி சுவாதி இவங்க மூணு பேரும் சொல்றாங்க, என்ன சித்தி இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் மட்டும் வந்து இந்த பழியை ஏத்துக்கிடலைன்னா அம்மாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருப்பாங்க, அம்மாவை இந்த அவமானத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக அந்த பழியை சுமந்துக்கிட்டு அவர் உள்ள போயிருக்கிறாரு, நீங்க என்னன்னா இப்படி அபாண்டமா வந்து அவர் மேல பழி சுமத்திட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோமோ. இப்ப ராஜராஜன்னு சொல்றாங்க, ஆமா சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை அந்த பழியை சுமந்துட்டு இருக்காருன்னா அது ஒன்றை காப்பாத்துறதுக்காக மட்டும்தான் மாப்பிள்ளை இதெல்லாம் பண்ணியிருப்பாருன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் வந்து அவங்க மனசுல நினைக்கிறாங்க, கண்டிப்பா கார்த்தி இப்படி செய்யக்கூடிய ஆளே கிடையாது, ஆனா என்ன காப்பாத்துறதுக்காக தான் இந்த பழியை அவர் சுமந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி நினைக்கவும் உடனே சந்திரகலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவனை பத்தி தெரியாத அவன் ஜெகஜால கில்லாடியாச்சே, அவன் வந்து இந்த மாதிரிக்கு வந்து இந்த குடும்பத்துக்குள்ள வரணும்னு சொல்லிட்டு அவன் எந்த எல்லைக்குனாலும் போவான், அதனாலதான் அவனே திட்டம் போட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் இது பண்ணியிருக்கிறான், இதை வந்து நீங்களாம் வந்து நம்புறீங்களா என்ன அக்கா, இவங்க நம்பினாலும் சரிதான், நீ நம்பவே நம்பாத, இது எல்லாமே அவன் போட்ட சரியான பிளான் ஆக்கும், அவன் பிளான் பண்ணி எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ளேயும் உன் மனசுல இடம் பிடிக்கணும்னு தான் அவன் இப்படிலாம் பண்ணியிருக்கிறான், உன்னை காப்பாத்துற மாதிரிக்கு அவன் நடிச்சிருக்கிறான், இது எல்லாமே அவன் போட்ட செட்டப் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ரேவதி வந்து அப்பா நான் இப்பவுமே நான் அவரை போய் பார்க்கணும்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கிளம்புறாங்க. ஆனா சாமுண்டீஸ்வரி வந்து தடுக்கிறாங்க. அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, என்ன ஈஸ்வரி உன்னை காப்பாத்துறதுக்காக தானே மாப்பிள்ளையே வந்து இந்த பழியை ஏத்துக்கிட்டு அவர் உள்ள போயிருக்கிறாரு, அப்படிப்பட்ட மாப்பிள்ளையே பார்க்க வேண்டாம் அப்படிங்கும்போது இப்ப ரேவதி சொல்றாங்க, அம்மா அவர் கூட சேர்ந்து தானே நீ வாழக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற, ஆனா அவரை போய் பார்க்கக்கூடாதுன்னு நீ சொல்லவே இல்லைல்ல, நான் அவரை போய் பார்க்க தான் செய்வேன் அப்படின்ட்டு ரேவதி ராஜராஜனும் அவங்க போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தி வந்து எங்கள் ஸ்டேஷனுக்கு வராங்க.
உடனே காளிமாள் வந்து குழப்பமடைகிறாங்க. என்னது சாமுண்டீஸ்வரி தானே வரணும், இவன் வந்திருக்கிறான், என்ன நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் குழப்பத்தோட இருக்கவும் அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திகிட்ட சொல்றதை பார்த்துட்டு காளிமா புரிஞ்சுக்கிட்டு தாங்க, ஓஹோ தன்னுடைய மாமியாரை காப்பாத்துறதுக்காக இவனே வந்து பழி ஏத்துக்கிட்டானா, எப்படியோ அத்தையா மருமகனா ரெண்டு பேர்ல யாரு உள்ள வந்தாலும் சரிதான், அதுவும் இவன் உள்ள வந்துட்டாக்கி நம்ம வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா மயில் வாகனம் ஒரு சரியான ஆதாரத்தை கொண்டுட்டு வராங்க. அந்த ஆதாரத்தை வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட காட்டவும் அப்ப அங்க காளிமாள் சிவனாண்டி முத்துவேல் இவங்க மூணு பேரும் வந்து கார்த்தியை அரெஸ்ட் பண்றதை நினைச்சிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா சரியான ஆப்பு வந்து வச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க கார்த்தி. அப்போ வந்து மயில் வாகனம் அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டவும் அதை பார்த்ததுமே இன்ஸ்பெக்டர் வந்து அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே ஆமா சார் அவங்க தான் அப்படின்னு கார்த்தி சொல்லவும் இதை கிட்டதுமே இவங்க மூணு பேரும் அப்படியே வந்து அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தி அப்படி என்ன செக் வச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.